ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Chennai வண்ணாரப்பேட்டையில் smart சிட்டிக்காக தோண்டப்பட்ட சாலைகள் சீரமைக்கப்படாத நிலையில் பணிகளை விரைந்து முடிக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்களுடன் நமது செய்தியாளர் அன்பழகன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்து பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியை பொறுத்தவரை இங்கு மது மக்கள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய பகுதியில், ஏன்னா இந்த இந்த இங்கே தான் இந்த கடைவீதி பகுதியை பொறுத்தவரை மக்கள் அதிக அளவு வருவார்கள். ஏன்னா அனைத்து மக்களும் இங்கு வந்து தான் துணிமணி வாங்கி செல்வார்கள். ஆனால் இது ஸ்மார்ட் சிட்டி என்ற பெயரில் பணி நடப்பதாக கூறி நீண்ட நாட்களாக பணி தொடங்குகிறது. இப்பொழுது தொடங்கப்பட்ட பணியும் ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக தான் பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் இங்கே கொஞ்ச நேரம் நின்னாவே டிராஃபிக் ஜாம் ஆகும். இது வந்து இந்த பணியும் வந்து வேகமாக நடந்தால் தான் இவங்களுக்கு உடனடியாக வியாபாரம் ஆகும். ஆனால் இந்த சூழலில் இவர்களுடைய செய்யக்கூடிய இங்கே பணியும் மெதுவாக நடைபெறுவதால் இந்த ஒட்டுமொத்த வியாபாரிகளும் சரி, இந்த வழியாக செல்பவரும் சரி மிகுந்த சிரமத்திற்குள்ளாகிறார்கள். நம்ம அவர் இந்த பகுதி மக்களிடமே கேட்போம், ஏன் சொல்லுங்கள், இது எவ்வளோ நாள் ஆச்சு, என்ன காலதாமதம்?
சார், கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலம் இந்த பணியை வந்து ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்லி அரசாங்கம் வந்து டெண்டர் விட்டு வேலை நடந்திருக்குது. ஆனால் ஒன்றரை ஆண்டு காலமாக ஆமை வேகத்தில் இது வேலை நடக்குது. பட் நம்ம வந்து பல தடவை வந்து அதிகாரிகிட்ட பேசும்போது அதிகாரி என்ன செய்கிறாங்க, நாங்கள் அந்த செஞ்சிடறோம் செஞ்சிடறோம்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலம் ஆயிடுச்சு. இப்போ கூட என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், முப்பத்தி ஒன்றாந்தேதிக்குள்ளே நாங்கள் இந்த வேலையை வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சென்டிமீட்டர் முடிச்சு கொடுத்துறோன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த வேலையும் நடக்கல. வேலை செய்யக்கூடிய நாலு பேர் தான் வேலை செய்கிறாங்க. இப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து மெட்ரோ விஷயங்களை வந்து நூறு பேர் வந்து ஆள் பலத்தோடு செய்கிறாங்க. ஆனால் இங்கே ஆள் பலமே கிடையாது. மேன் ஒர்க் இல்லாமல் தொடர்ச்சியாக வந்து இதை வந்து தட்டி கழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒன்று அரசாங்கம் மூலமாக நிதி கிடச்சிதா என்பது தெரியவில்லை. ஆனால் இவங்க அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் நாங்கள் முடிச்சு தரோம்னு சொல்லி அரைகுறையாக வந்து வேலை நடந்துருக்குது.
காலையில் வராங்க சார், மூணு பேர் நாலு பேர் தான் வராங்க. மதியம் ஒரு மணி செய்கிறாங்க, அதில் போயிடுறாங்க. போய் ரெண்டு மணி மூணு மணி தான் வராங்க. அது நாலஞ்சு பேர் செய்கிறாங்க, அவர் அஞ்சு மணி போயிடுறாங்க. அதில்.
அது ஆயே ஒரு மாதம் ஆகுது பள்ளம் நோண்டி. எங்கள் வாழ்வாதாரம்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் விழுந்துடுறாங்க இந்த பள்ளத்தில் வந்து. எவ்வளோ பேர் கடை வச்சுருக்குறாங்க. நாங்கள் இதை நம்பி தான் பிழைக்கிறோம். இவங்க இப்போ முச்சி தரேன் முச்சி தரேன்னு அந்த சைடில் நோண்டுறாங்க, இந்த சைடில் நோண்டுறாங்க, நடு சைடில் நோண்டுறாங்க. போக்குவரத்து கஷ்டமாக இருக்குது. ஜனங்க வந்து வாங்க மாட்றாங்க.
நிறைய பேர் இப்போ பிழைக்கிறது அந்த ரோடு கடையை நம்பி தான். இப்போ நிறைய பேர் தீபாவளி சீசனு, பொங்கல் சீசனு ரெகுலராக பிழைக்கிறது அந்த ரோடு கடையை நம்பி தான். அந்த ரோடு கடையை வந்து போன மாதம் சொல்லி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நாங்கள் ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. இன்னும் ரெடி பண்ணி தரவே இல்லை. அவங்க ஒரு அம்மன் கோயில் இருந்தது, அதையும் இடிச்சிட்டாங்க. கோயிலையும் அந்த கோயிலையும் இடிச்சிட்டு தரமட்டமாக ஆக்கிட்டு இன்னும் அந்த சைடு ரெடி பண்ண வேலை. இந்த சைடு மட்டும் வேலை செய்கிற வேலை செய்யணும் இன்னும் செஞ்சு தான் ஆகிறாங்க. ஆள் சேர்த்து வந்து மூணு பேர் தான் செய்கிறாங்க வேலை. இது சட்ட இது இது வந்து முதலமைச்சர் தான் சட்ட நடவடிக்கை எடுக்கணும்.
பத்து பேர் வராங்க சார். ஒரு அரை மணி நேரம் பார்த்தா மூணு பேர் தான் வேலை செய்கிறாங்க. மீதி ஏழு பேர் எங்கே தான் போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அங்கே ஃபோன் பண்ணாங்க, இங்கே ஃபோன் பண்ணாங்க, இப்போ கட்சிக்காரவங்க ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் வேலைக்கு போயிடுறாங்க. ஆனால் இந்த வேலை அப்படியே ஸ்டாப்லேயே தான் இருக்குது. எங்களால் கஸ்டமரே கூப்பிட முடியல. நாங்கள் கஸ்டமர் கூப்பிட்டு வரும்போது ஒருத்தவங்க ஊந்துட்டாங்கன்னா எங்கள் மேலே பழிய போட்டுடுறாங்க. நீங்கள் கூப்பிட்றனா தான் நாங்கள் ஊந்து அடிபட்டுச்சு எங்களுக்கு, நீங்கள் ஏன் ரோட்டில் நின்று கூப்பிட்றீங்க? இதெல்லாம் வந்து பாதிப்பு நிறையா எங்களுக்கு இருக்குது.
எங்களுக்கு என்னென்னா கண்டிப்பாக வேலை இந்த முப்பதுக்குள்ளே முடிச்சு தரேன்னா கண்டிப்பாக அவங்க செய்கிற வேலையை செய்யட்டும். ஏன்னா அடுத்து வர கூட்டம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சூழ்நிலை வியாபாரிங்க வந்தாங்கன்னா, கஸ்டமர் வந்தாங்கன்னா யாராலும் வியாபாரம் பண்ண முடியாது. கண்டிப்பாக பொதுமக்களுக்கு சிரமம், வியாபாரி சிரமம். திருப்தியாக வியாபாரம் நடக்க வாய்ப்பே கிடையாது.
அவங்களோட அவங்களோட இது என்னென்னா, இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் மூடி கொடுத்துறோம், தீபாவளி வரைக்கும் நான் உங்களை எந்த இது நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். போக்குவரத்துக்கும் சரி எல்லா பேரிகார்டும் நாங்கள் வந்து பக்காவாக வந்து அகற்றி சிறு வியாபாரி பெரிய வியாபாரிகள் அனைத்து மக்களுக்கும் நாங்கள் எல்லாம் பண்ணுறோம். அதேமாரி இங்கே எங்களுக்கு பார்க்கிங் வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோம். ஆர்எஸ்ஆர் எதிரில் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் போதிய வெளிச்சம் கிடையாது. உங்களுக்கு போதிய வெளிச்சம் கிடையாது, போதிய சிசிடிவி கேமரா கிடையாது. நீங்கள் அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு டிராஃபிக்கே இருக்காது. உங்களுக்கு இங்கே வர வாகனங்களும் இங்கே வேலை செய்கிறவங்களும் கடை வியாபாரிகளும் பார்க்கிங் பண்ணுறதுக்கு சுத்தமாக இடமே கிடையாது. அந்த இடத்த பக்காவாக வந்து நம்ம சட்டமன்ற உறுப்பினர் வந்து அவர் போகிற வழியை வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மிக அதை மிக்க நன்றி. இருந்தாலும் போதுமான வெளிச்சமும் அந்த சிசிடிவி கேமரா வச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இந்த பகுதியை பார்க்கலாம், நீங்களும் அந்த காட்சியை பார்க்கலாம். ஏன்னா இங்கே பணி செய்பவர்கள் இரண்டு பேர் அல்லது மூன்று பேர் தான் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவசர காலத்துக்கு என்றால் அதிக அளவு ஒப்பந்ததாரர்கள் அதிக அளவு எடுத்திருப்பார்கள், ஒப்பந்த தொகைக்கு எடுத்தால் இந்த பணியை செய்வார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் அந்த காட்சியை நேரடியாக பார்க்க முடியாது தெரியும். ஒரு சிலர் மட்டும்தான் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் வந்து பொதுமக்களுக்கும் சரி, இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கும் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகிறார்கள். மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த வேலையை துரிதப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் வடகிழக்கு பருவமழைக்கு முன்பாகவும் அல்லது தீபாவளி பண்டிகைக்கு முன்பாகவும் என வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பண்டிகை நாட்கள் தான். அதற்குள் முடித்தால்தான் இவர்களுடைய வியாபாரம் சரி, இந்த போக்குவரத்து நெரிசலையும் கட்டுப்படுத்த முடியும். ஒளிப்பதிவாளர் விக்ரமுடன் அன்பழகன்.